ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சங்கு கறி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சங்கு கறி வந்து மூல நோய் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, கால்சியம், விட்டமின்லாம் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மார்க்கெட்டில் சங்கு கறி கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ இந்த சங்கோடவே இதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு லப்பர் மாதிரி இருக்காது செஞ்சதுக்கப்புறம். அப்புறம் எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக வரும், இல்லைன்னா எடுக்கவே முடியாது. இப்போ நான் வந்து குக்கரில் ஒரு ஆறு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நான் ஊற்றிட்டு வேறு தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி குச்சி இல்லைன்னா கம்பி மாதிரி இருந்ததுன்னா இப்படி விட்டு எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த சங்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம அழகுக்காக வச்சுக்கலாம், இல்லைன்னா மீன் தொட்டியில் அந்த மாதிரி போடுறதுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவி ரெடி பண்ணிட்டேன். இப்போது நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன் தோலோட, அதையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததும் நான் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் சங்கு கறியை சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் மட்டன் மசாலா தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வேக விடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கிரேவி மாதிரி ரெடி ஆகணும். இந்த கிரேவி வந்து நீங்கள் சுட சுட சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், அப்புறம் சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக சங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.